வணக்கம். மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ஒரு கோடியே பதினாறு லட்சம் பெண்கள் பயனடைந்து வருகின்றனர். திட்டத்தில் விடுபட்டவர்களுக்கும் தேர்தல் பிறகு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணியில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவனை ஆதரித்து இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்பொழுது பானை சின்னம் உலக புகழ்பெற்ற சின்னமாகியுள்ளது. தமிழ்நாடு தாண்டி இந்திய அளவில் எல்லா செய்திகளிலும் பானை சின்னம் வந்துள்ளது. திருமாவளவனை மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும். ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதியில் திமுக ஆட்சியில் செய்யப்பட்ட திட்டங்களை பட்டியலிட்டவர் ஜெயங்கொண்டம் தொகுதியில் புதிய பேருந்து நிலையம், அரசு கலை கல்லூரி, ஐடிஐ உள்ளிட்ட திட்டங்களை ஜெயங் கொண்டு வரப்படும் என திமுக தேர்தல் வாக்குறுதியும் கூறினார். கொரோனா காலத்தில் பிரதமர் மக்களுக்கு உதவாமல் வீட்டிற்கு வெளியே விளக்கு போடுங்கள், தட்டை தட்டுங்கள் என்று கூறினார். ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் கொரோனா தடுப்பூசி குறித்து பயத்தை போக்கி கோவிட் வார்டுக்கு சென்றார். ஆட்சி அமைந்தவுடன் கடும் நிதி நெருக்கடியிலும் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டத்தை செயல்படுத்தினார். பெண்களின் வாழ்வை மேம்படுத்தவும் பெண்கள் உயர்கல்வி வருவதை ஊக்குவிக்கும் வகையில் புதுமை பெண் போன்ற திட்டங்களையும் செயல்படுத்தி வருகிறார். தற்பொழுது தமிழ் புதல்வன் என்று ஆண்களுக்கு இத்திட்டம் செயல்படுகிறது. பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளது. திராவிட மாடலின் திட்டங்களை மற்ற மாநிலங்கள் பின்பற்றுகின்றனர். மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ஒரு கோடியே எட்டு லட்சம் பெண்கள் பயனடைந்து வருகின்றனர். திட்டத்தில் விடுபட்டவர்களுக்கும் தேர்தலுக்கு பிறகு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். இந்தியாவின் கூட்டணியில் தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்டது போல கேஸ், பெட்ரோல், டீசல் விலையை குறைக்கப்படும். அனைத்து சுங்கச்சாவடிகளும் அகற்றப்படும். மோடி எட்நூறு ரூபாய் உயர்த்திவிட்டு நூறு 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 ரூபாய் குறைத்துள்ளார். பத்து வருடம் பிரதமராக இருந்தபோது தமிழ்நாட்டிற்கு வராதவர் கடந்த பத்து நாளாக தமிழ்நாட்டிற்கு வந்து செல்கிறார். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதியில் தொகுதியிலும் திமுக கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும். இந்த முறை நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளை வென்று கலைஞரின் பிறந்த நாளுக்கு பரிசாக கொடுப்போம் என்று நோக்கத்தில் அனைவரும் பணியாற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். பிரச்சாரத்தின் போது வேட்பாளர் திருமாவளவன், போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். டி என் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி.
தொகையாக மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்குல வைப்பு வைக்கப்படுகிறது. இதுவரைக்கும் இந்த திட்டத்தின் மூலம் மூன்று லட்சம் மாணவிகள் பயன்பெற்றிருக்கிறாங்க. இப்போ அந்த திட்டத்தை ஆண்களுக்கும் நம்முடைய தலைவர் அவர்கள் விரிவுபடுத்தி இருக்கிறாங்க. தமிழ் புதல்வன் அப்படின்னு திட்டம், மாசம் ஆயிரம் ரூபாய். அரசு பள்ளியில படிச்சு காலேஜ் படிக்க போனா அவங்களுக்கு ஆண்களுக்கும் மாணவர்களுக்கும் கல்வி ஊக்கத்தொகையாக மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறாரு. இதுல பயன்படுறீங்கன்னு கை தூக்குங்க. பாதிக்கு பாதி வந்திருக்கு, பாதிக்கு பாதி வந்திருக்கு. நான் சொல்றேன், அதுல சில குறைகள் இருக்கு. அம்மா, இது மிகப்பெரிய திட்டமா. இந்த அந்த திட்டத்துல விண்ணப்பிச்சவங்க, அந்த துறைக்கு அமைச்சர் நான் தான், நான் சொல்றேன். அந்த திட்டத்துல விண்ணப்பிச்சவங்க ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிர் விண்ணப்பிச்சாங்க. அதுல வெரிபிகேஷன் சரிபார்ப்பு செஞ்சு இப்ப வரைக்கும் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பா சில குறைகள் இருக்கு. உங்களுக்கு நீங்க சொல்லுவீங்க, உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேக்குது.
என்ன என்ன சொல்றீங்க? எனக்கு வந்துருச்சு, பக்கத்து வீட்டு பொண்ணுக்கு வரல, எதிர் வீட்டு பொண்ணுக்கு வந்துருச்சு, எனக்கு வரல. கரெக்டா? நான் சொல்றேன், இப்ப தேர்தல் நேரம் இது முடிஞ்சு இன்னும் ஒரு நான்கு ஐந்து மாதங்கள்ல அது சரி செய்யப்பட்டு வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு அந்த அந்த தகுதி வாய்ந்த ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிருக்கும் கண்டிப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மாதம் ஆயிரம் ரூபாய் நிச்சயமாக வழங்கப்படும். திரு ஒன்றிய பிரதமர் அவர்களை இனிமே அவரோட பேரை சொல்லி கூப்பிடாதீங்க. அவருக்கு நாம ஒரு செல்ல பேர் வச்சிருக்கோம், சரியா? இதுதான் இதுதான் அந்த செல்ல பேர். தெரியுதாமா? என்னமா அது? இருபத்தி ஒன்பது பைசா. இனிமே அவர் பேரு மிஸ்டர் இருபத்தி ஒன்பது பைசா. சொல்லுங்க. டாக்டர் கலைஞருடைய நூத்தி ஓராவது பிறந்த நாள். சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் தமிழ்நாடு புதுச்சேரி நாற்பது தொகுதிகள்ல முப்பத்தி ஒன்பது தொகுதி ஜெயிச்சோம். நம்முடைய கூட்டணி முப்பத்தி ஒன்பது தொகுதி ஜெயிச்சோம். இந்த முறை நாற்பதுக்கு நாற்பது தொகுதி ஜெயிச்சு நம்முடைய முத்தமிழர் டாக்டர் கலைஞருக்கு இதை விட சிறப்பான பரிசு டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். அண்ணன் எழுச்சி தமிழர் திருமா அவர்களுக்கு பானை சின்னத்தில் வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியை தேடித்தாருங்கள். என்னுடைய அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி, நன்றி, நன்றி.